Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேஸ் ஆன் பண்ணிக்கலாம்.
கேஸ் ஆன் பண்ணிக்கலாம் கைஸ்.
பாத்திரம் வச்சுக்கலாம்.
பாத்திரத்தை வச்சுக்கலாம்.
காய்க்கு நல்லா
நான் வந்து காயிட்டும். காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு எண்ணெய்,
அதுக்கப்புறமா என்ன என்னது மாதிரி
பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு அதெல்லாம்
இதெல்லாம் போட்டால் நல்ல டேஸ்ட் வரும்.
அதெல்லாம்
பிரியாணிக்கும் இதை தான் சேர்த்துனீங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் சேர்த்திக்கிறோம்.
வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம். கொஞ்சம் சீக்கிரம் வதக்கிறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட்டு.
வதங்கிருச்சு. நல்லா வந்து
நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு குட்டி தக்காளி,
கருவேப்பிலை போடவே இல்லை.
கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கட்டும்.
வந்து நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் போட்டுக்கலாம்.
சிக்கன் சேர்த்திக்கலாம்.
ஒரு அரை கிலோ சிக்கன் கழுவி சுத்தமாக மஞ்சப்பொடி போட்டு கழுவி வச்சுட்டேன். இது போட்டுக்கலாம். கிளறிக்கலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்குவோம். ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு போட்டுக்குவோம். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டு தண்ணி வெளியில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
அது வணங்குறதுக்குள்ள
ரெண்டு ரெண்டு சின்ன தக்காளி, அரை கப்பு தேங்காய், இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு
ம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இது அரைக்கலாம். இதில் இன்னும் ரெண்டு விஷயம் சேர்த்துக்கலாம்.
சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
சீரகம், இது கூட ஒரு ஆஃப் ஸ்பூன் சாம்பார் தூள்
போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க,
இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து ஃபைவ் நிமிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணுறோம். எப்படி வந்து தண்ணி வந்து நல்லா வந்து சுண்டணும்.
தண்ணி வந்துருக்கு, அது சுண்டட்டும்.
அது வரைக்கும் மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும்.
முடியா
இதோ இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. நல்லா வந்து கம கம கமன்னு ஸ்மெல் வருது.
திருப்பி திருப்பிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன்
போட்டு நல்லா கிளறு.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிப்போம். இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நமக்கு தேவையான சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துப்போம். கொஞ்சம் கூட
உங்களுக்கு குழம்பு திக்காக இருக்கணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை நிறைய பேர்த்துக்கு பத்துற அளவுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைம்மா
ம்
இப்போது டேஸ்ட் செக் பண்ணிக்கலாம் கரெக்டாக இருக்கான்னு.
என்னாச்சு?
ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். சிக்கன் வந்து என்னெல்லாம் போட்டிருக்குன்னு அம்மா சொல்லுவாங்க.
நான் எதுவுமே போடல. சிக்கன் மசால் பொடி போட்டு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசால் பொடி போட்டு பரட்டி வச்சுருக்கேன். ஒரு இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சுருக்கேன்.
அதுக்குள்ளே கார்ன்ஃப்ளவர் மாவு
இப்போ வந்து நம்ம வறுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன்.
ஆ ஃப்ரை பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து ஃப்ரை பண்ணிடலாம்.
பற்ற வச்சு பேன் வச்சிடலாம்.
பேன் வச்சுக்கலாம். காயிட்டும்
பற்ற வச்சு பேன் வச்சாச்சு. இது காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். காயிட்டும். பேன் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம சிக்கன் குழம்பு பார்த்தா அப்படியே ஆவி பறக்க கொதிக்குது. எண்ணெய்லாம் வந்துட்டு சைடில் பிரிஞ்சு வருது. உங்களுக்கு அந்த இதெல்லாம் தெரியுதா பாருங்க, நல்லா கொதிக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியும். ஆஃப் பண்ணணுமா ஒன்று
ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை விட இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சுண்டை வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க.
கொதிக்க வச்சு
நான் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஃபைனல் டச்சா ஃபைனல் டச்சா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிடலாம்.
மல்லித்தூள் போட்டு ஆஃப் பண்ணி
இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணிட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஓ, இவ்வளவுதானே விஷயம். இது ரொம்ப சுலபமாச்சே. இந்த ராக்கெட்டை நகர வைக்கிறதுக்கு நாம ஸ்பேஸ் ஸ்டேஷனை வெடிக்க வச்சிடலாம்.
இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வந்து இன்னுமே அந்த கொதியெல்லாம் அடங்கணும்னு வேற பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுற அருமையான சில்லி சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேறு பிளேட்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டே காட்டுறோம். சண்டே ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு வித் சில்லி, அப்புறம் சாப்பாடு. நீங்களும் நல்லா சாப்பிடுங்க. அப்புறம் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இது வாங்க ருசிக்கலாம்.